குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் கிடைக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, 2027 ஜூன் வரையும் அஷ்டம சனி காலம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்தில், அதாவது 11ஆம் இடத்துல 2026 ஜூன் வரையும் இருப்பார். அதே போல ராசிக்குள்ள பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார். இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுக்கும், சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சிம்மங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, அந்த ராசிக்குரிய சிம்பலே வந்து சிங்கம். அப்ப கம்பீரமாக நடந்து செல்லக்கூடியவர்கள், எதிரிகளை தன்னுடைய பார்வையினாலே திணறடிக்கக்கூடியவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இரக்க குணம் கொண்டவர்கள், எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார்கள். அதாவது முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல அவசரம், கோபம், கம்பீரம் இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு பாருங்க இயற்கையாகவே இருக்கும். அதே போல எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு பாருங்க தாராளமாக கிடைக்கும். அதே போல சிம்மராசிக்காரர்கள் பாருங்க எங்கு சென்றாலும் பாருங்க தலைமை பதவிங்கிறது இருக்கும், ஒரு நிர்வாகம் சார்ந்த பதவிங்கிறது இருக்கும், உயர் பதவிங்கிறது இருக்கும். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் அந்த நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பாருங்க பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அப்போ நாடாளும் பாக்கியம், மக்கள் தொண்டு, நாட்டுப்பற்று இதெல்லாம் பாருங்க இயற்கையாகவே சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு அஷ்டம சனி காலம். பாருங்க, சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்திற்கு வந்து கிட்டத்தட்ட 4-5 மாதம் தான் ஆகுது. 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனி 7.5 வருஷம் செய்யத்தான் அஷ்டம சனி 2.5 வருஷத்தில் செய்யுமா. அப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, அதே போல் ஒரு உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. முக்கியமாக மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், நிறைய பேருக்கு விபத்துகள், கண்டம், காயம் இதெல்லாம் ஏற்படுங்க அஷ்டம சனி காலகட்டத்தில்.
நிறைய பேருக்கு விரோதம் ஏற்படும். அதே போல் நீங்களாக ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, நீங்களாக அப்ளை செய்யக்கூடாது இடமாற்றத்துக்கெல்லாம். அதே போல் அவசரப்பட்டு வேலையெல்லாம் விடக்கூடாதுங்க. ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் வேலையை விடக்கூடாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், மன அழுத்தம் இருக்கும். மேலும் இந்த அஷ்டம சனி பாருங்க, உங்களுக்கு கடுமையாக இருந்தாலும் வாழ்க்கையில் பல சிரமங்களை கொடுத்தாலும் ஒரு சில நன்மைகளையும் கட்டாயம் செய்யும். என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் பெரிய ஒரு வழக்கு வருதுன்னு வச்சுங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில், ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு விரைவில் ஒரு நல்ல தீர்வு இருக்கும். அந்த தீர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் முக்கியமாக பண விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். கொஞ்சம் போராட்டம் இருக்கும், உடல் உழைப்பு இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் பணப்புழக்கம் கட்டாயம் இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. அவர் 8ஆம் அதிபதி. 8ஆம் இடத்துல தான் தற்போது சனி இருக்கிறார். அப்போ 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுறார். எதிர்பாராத யோகங்கிறது உண்டு. ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தெல்லாம் பரிசு கிடைக்கும். அதிக நாட்கள் பாருங்க குரு பகவான் தன்னுடைய சொந்த காலில் சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுறாருங்கும் போது 5ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுறாருங்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத திருப்பு முனை, வாழ்க்கையில எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த 2027 ஜூனுக்குள்ள உங்களுக்கு பாருங்க அஷ்டம சனி நடந்தாலும் அதிர்ஷ்டமும் உண்டு. உங்களுக்கு 2026 ஜூனுக்குள்ளேயே பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப குரு பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு சார்ந்த யோகம், உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கையில முன்னேற்றம், வியாபார யோகம், சொந்த தொழிலில் விருத்தி, இப்படி பாருங்க நிறைய நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் என்னன்னா கொஞ்சம் கஷ்டப்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுங்க அஷ்டம சனி இருக்கிறதுனால. மற்றபடி பாருங்க உங்களுக்கு சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் இடங்கிறது பாருங்க வெளியூர் வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அப்போ சொந்த இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியூர் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க.
இன்னும் சொல்ல போனால் நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர் டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் பெர்மனண்ட் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா சனி தொழில்காரகன், சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களுக்கு பர்மனெண்ட் வேலை கிடைக்கும். அதே போல் ஏழாம் இடங்கிறது பாருங்கள் வியாபாரம். வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். மனைவி வழி லாபத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் பார்ட்னருக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நண்பர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி மருத்துவத்துக்குள்ள கிரகம் ஆறாம் இடம். ஆறாம் அதிபதி குரு வீட்டில் இருந்து அந்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நிறைய பேர் மருத்துவ சார்ந்த துறையில படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு 2026 ஜூனுக்குள்ள மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சிலர் பாருங்க அதே போல நிறைய பேருக்கு மருத்துவம் சார்ந்த கல்வி அமைவதற்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி மாணவ மாணவிகளுக்கு பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாடு போய் மருத்துவம் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் யோகம் கிடைக்குங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு. நிறைய பேர் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகளுடைய பாருங்க எவ்வளவு எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புது கடன், அதாவது பேங்கில் ஏதாவது லோன் கட்டினீங்கன்னா அந்த லோன்லாம் கிடைப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். இப்படி நிறைய மாற்றங்களை நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள் 2026 ஜூனுக்குள்ள. ஏன்னா உங்களுக்கு குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உழைப்பால் உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார், அந்நிய கிரகம். அந்த வீட்டுக்குடைய சனி பாருங்க குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ வெளியூர், வெளிநாடு, வெளிநாடு சார்ந்த நிறுவனங்கள் இதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வெளிநாடு சார்ந்த நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு பாருங்க வாழ்க்கை துணை பிரிந்தவர்களுக்கு இழந்தவர்களுக்கெல்லாம் மறுமணம் அமைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நல்ல மாற்றங்களை சிம்மராசிக்காரர்கள் 2026 ஜூனுக்குள்ளேயே பார்க்க போறீங்க. அஷ்டம சனி நடக்குது, இதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் மிதமான வேகத்தில் போகணும், அவசரம் கூடாது, கோபத்தை குறைக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள்.
அப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்ல மாற்றங்களை சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் கேது பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது உங்கள் கூட இருப்பவர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. புது கடன்லாம் உருவாகும். கேதுங்கிறது ஒரு கடன் கிரகம். அதே போல் புதுசாக திடீர் வழக்குகள்லாம் வருங்க. ஏன்னா கேது வழக்கு கிரகம். அப்போ பாருங்க, புதுசாக கடன் வர்றது, திடீர் வழக்குகள் வர்றது, உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்துறது, இது போன்ற சில கஷ்டங்கள்லாம் வரும் கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சமயபுரத்து அம்மன் வழிபாடு, இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது என்ன சொல்ல போனால் கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சமயபுரத்து அம்மன் வழிபாடு, உக்கிரமான தெய்வங்களுடைய வழிபாடெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லாங்க கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது. அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க, வழக்கு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுங்க கேது ராசிக்குள்ளே வரும் பொழுது. அதே போல் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு இருப்பது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டில் இருந்து அந்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்குங்க. அதனால பாருங்க, ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவால உங்களுக்கு அதிக கெடுபலன்களை கொடுக்க முடியாது. மாறாக நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பாருங்க ராகுவால பெற முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும், தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வது. முக்கியமாக பிள்ளைகள் வழியில ஏதாவது பிரச்சனை இருக்கு, பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறுங்க 2026 ஜூனுக்குள்ள. அப்போ நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும், பண வசதிகளை பார்க்க முடியும், உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். இப்படி நிறைய மாற்றங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டுங்க குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, சிவன் சக்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும். பாருங்க, இயற்கையாகவே உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சூரியங்கிறதுனால சிவன் சக்தி வழிபாடு தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் காலையில் சூரிய பகவானை தரிசிப்பதும் பாருங்க உங்களுக்கு சிறப்பு தருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.